இந்த விருச்சிக லக்கணத்தில் பிறந்தாலே விருச்சிகம்னா தேளு, அது செவ்வாயோட வீடு. இந்த விருச்சிக லக்கணத்தில் யார் பிறந்தாலும் ஒரு யதார்த்த குணமாக இருப்பாங்க. எல்லாத்துக்கும் உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். அதே போல் அந்த ஜாதகத்தில் நல்ல ஒரு பேரும் புகழை சம்பாரித்து இந்த சமுதாயத்தை நல்லா வளரும்னு நினைப்பாங்க. அதே போல் பாருங்கள், சீக்கிரமாக வாழ்க்கையில் ஒரு 40 வயசுக்கு மேலே அவருக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். தெய்வாம்சம் பொருந்திய முகம், தெய்வ தான தர்மம் புண்ணியம் நிறைய செய்வாங்க. நிறைய மக்களுக்கு மேல் நோக்கி பேசுவாங்க. மேல் நோக்கி பேசுகிறதுல விருச்சிக லக்கணம் பயங்கரம். ஆனால் என்ன கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி. தேளு அது கொட்டத்தான் செய்யும். இந்த சொல்கிறாங்க பார்த்தீங்களா, தேளுக்கு வாக்கப்பட்டால் கொட்டு வாங்கித்தான் ஆகணும். அது கொடுக்கல வந்து அதோட புத்தி என்ன, கொட்டுற புத்தி. ஆனால் செய்கிறத செஞ்சு போட்டு கொத்தும். இந்த விருச்சிகம் வந்து என்றைக்குமே அப்படி தான். ஆனால் கம்பீரமான பேச்சு, கம்பீரமான நடை, கம்பீரமான செல்வம், எதுலேயும் துணிஞ்சு எந்த காரியத்தையும் செஞ்சு போட்டு வந்துடுவாங்க. நல்ல அறிவு, கல்வி, ஞானம், வித்தை எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த விருச்சிகத்தில் வந்து சந்திர நேசமாக இருப்பார். மதி இழந்த நட்சத்திரமாக தான், மதி இழந்த ராசியத்தை இருக்கும். ஆனால் லக்னாதிபதி விருச்சிகம் என்பது அந்த விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாயாக இருக்கிறனால இழந்ததை மறுபடியும் மீட்டு எடுத்துகிட்டு வந்துடும். அவங்களாட்ட உருவாக்க முடியாது, அவங்களாட்ட உருவாக்க முடியாது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உருவாக்கி போடுவாங்க. செய்து சாதனை படைச்ச ஒரே லக்கணம் விருச்சிக லக்கணமே. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு அது 8. 8 என்பது ரகசியம். எல்லா ரகசியம் அவங்ககிட்ட இருக்கு. ரகசியத்தை காப்பாற்றக்கூடியது ஒரே லக்கணம் விருச்சிக லக்கணமே. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த ராகு கேது உச்சமாகிறது எந்த ராசியில் உச்சமாகுன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். 12 ராசியில் ராகு கேது உச்ச வீடு எதுன்னு கேட்டால் விருச்சிகம் தான். அப்படின்னு என்னங்க, தாத்தாவுடைய ஒயலை கொண்டுட்டு போய் விருச்சிகத்தில் எழுதி வைக்கிறார். 8ஆம் இடம் என்பதை உயில் அப்படின்னு பாருங்களேன். அந்த ஆதி காலத்தில் முன்னோர்கள் அந்த காலத்தில் தாத்தா பாட்டியுடைய சொத்தை எல்லாம் 8ஆம் இடம் உயில் எழுதி வைக்கிறது தான் விருச்சிகம். அதனால தான் விருச்சிகம் என்பது பெரிய கிணறு, குழி, ஆழமான இடம். அதனால தான் ஆழ்ந்து யோசனை பண்ணி அந்த கிணத்துக்குள்ளே ஒரு கல்லை போட்டுட்டா எடுக்க முடியுமா? அது மாதிரி ஆழ்ந்து ஒரு யோசனை பண்ணி அந்த கிணத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தை மேலெடுத்து கொண்டு வந்து காமிக்கிறது விருச்சிகம்.